கோழிகளுக்கு வந்து கால் வந்து நடக்க முடியாமல் கால் வந்து வலி இருக்குது, அதுக்கப்புறம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நாம் இந்த டேப்லெட்ஸை ஒரு சேவலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் நாம் ஹாட் வாட்டர்.
என்னண்ணா இது மேங்கோ ஜூஸ்லாம் இருக்குது, நான் குடிக்கிறதா?
ஏன் அது மேங்கோ ஜூஸ் இல்லை? வாங்க சார் வாங்க, இந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 10 விதமான மூட்டு வலி, கால் வலி, இடுப்பு வலி.
என்னடி இது?
ஐயோ, இது போன வாரம் பண்ண வியாபாரமாச்சே. அதே மாதிரி நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் கில் ஸ்ப்ரே வாங்கினீங்கன்னா இந்த டெட்டால் இலவசங்க. அதே மாதிரியே இந்த பவுடர் வாங்கினீங்கன்னா நமக்கு இந்த டேப்லெட் இலவசம். ஐயோ, இது அதுக்கும் போன வியாபாரமாச்சே. என்னடா இது, நாமளும் ஏதாவது ஒரு மெடிசன் வீடியோ போட்டுடலாம்னு நினைக்கிறோம், ஆனால் எதுவும் பண்ண முடியலையே. வியாபாரம் தான் நமக்கு மைண்டுக்கு வருது.
என்னண்ணா மருந்துலாம் இருக்குது, மருந்து கடை ஆரம்பிக்க போறீங்களா? என்னண்ணா இது ஆரஞ்சு கலர்ல இருக்குது, சத்து டானிக்கா?
சத்து டானிக்கு கிடையாது, உனக்கு சத்து கொடுக்கறதுக்கு. இது வந்து ஸ்கின் ஹீல் ஸ்ப்ரே. சண்டைக்கு போயிட்டு வர சேவலுக்கு அடிபட்டுட்டா நாம இந்த ஸ்ப்ரே அடித்தோம்னா ஒரு 2-3 டேஸ்ல அந்த காயம் ஆறிடும். அதுக்காக யூஸ் பண்ற ஸ்ப்ரே. நீ சத்து டானிக்குன்னு நினைச்சு குடிச்சிட்டீங்கன்னா நீ ஸ்ப்ரே ஆயிடுவ.
என்னண்ணா இது மேங்கோ ஜூஸ்லாம் இருக்குது, நான் குடிக்கிறதா?
ஏன் அது மேங்கோ ஜூஸ் இல்லை? அதே மாதிரி இது வந்து மேங்கோ ஜூஸ் கிடையாது, இது வந்து என்னன்னா சளி டானிக்க. இப்படி ரெட் கலராக இருக்கு, மேங்கோ ஜூஸ்ல ஆப்பிள் கலந்துருக்காங்கன்னு நினைச்சு ஆப்பிள் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டீங்கன்னா நீ ஆப்பிள் போன் போற மாதிரி போயிடுவ. புரியுதா? இது வந்து சளி டானிக்க, கோழிகளுக்கு, ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு கொடுக்குற சளி டானிக்க மழை காலத்துக்கு. நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த வீடியோ பதிவு எதுக்கானதுன்னா, நாம் ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறோம்னா நம்ம அந்த பண்ணைக்கு வர நோய்களை மற்றும் அந்த நோய்களுக்கு என்ன மருந்துகளை கொடுக்கணுங்கிறதையும் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த வீடியோவில் நம்ம அந்த மருந்துகளை பற்றியும் அந்த எந்த நோய்களுக்கு எந்த மருந்து கொடுக்கணுங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வேப்ப இலையையும் பாகக்காய் கொட்டையையும் நல்லா காய வச்சு அரைச்சி பவுடராக்கி.
ஒரு பண்ணைன்னு இருந்தால் கட்டாயமாக நமக்கு லிக்சன் பவுடர் தேவைங்க. இதோட முழு பேர் என்னன்னா செஃப்லாக்சின் வெட்டினரி ஓரல் பவுடர். இந்த பவுடர் எதுக்கானதுன்னா கோழிகளுக்கானதுங்க. இந்த பவுடர் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னா, இந்த பவுடரை நம்ம எப்படி கோழிங்களுக்கு யூஸ் பண்ணணும்னா பேக்கெட்டுக்கு பின்னாடியே நமக்கு கொடுத்துருப்பாங்க.
நம்ம 300 கிலோ அளவில் கோழி வச்சுருந்தோம்னா 20 கிராம் பவுடர் யூஸ் பண்ணுங்க. 30 கிலோ அளவில் கோழி வச்சுருந்தோம்னா 2 கிராம் யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு 10 கோழி வச்சுருக்கோம், இல்லை ஒரு 4 கோழி வச்சுருக்கோம்னா நம்மளோட கைப்பிடி அளவு இதை வந்து கம்பல்சரி ஹாட் வாட்டரில் தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இது எந்த மாதிரியான கோழிங்களுக்கு வைக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம குஞ்சு கோழிங்களுக்கு தாங்க வைக்கணும். ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸ் இருக்கிற சிக்ஸுக்கு தாங்க நம்ம ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்படி வைக்கும்போது அந்த குஞ்சு கோழிங்களுக்கு வயிற்றுல கட்டியிருக்கிற கருமுட்டை, அது இல்லாமல் உணவு செரிமான பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு இந்த லிக்சன் பவுடர் யூஸ் ஆகுங்க. சிக்ஸுக்கு மட்டும்தான் வைக்கணுமா, பெரிய கோழிக்கு வைக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா வைக்கலாங்க. எந்த அளவுக்கு வைக்கணும்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் வைக்கலாங்க. எதுக்காகனா நம்ம கோழிகளுக்கு இந்த மழை காலத்தில் குறுகல் நோய் வருங்க. அது இல்லாமல் நல்ல ரக்கத்தொங்கல் நோய், அந்த மாதிரியான பிரச்சனைக்கு இந்த லிக்சன் பவுடரை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சோம்னா நமக்கு அந்த ரக்கத்தொங்கல் நோய், குறுகல் நோயெல்லாம் வராதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஆன்டிபயோட்டிக் பவுடருங்க. இந்த மெடிசன்ஸை நிறைய யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பாங்க. நானும் இந்த வீடியோவில் போடணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மெடிசன்ஸ் பேர் அல்பூமர். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா ஆடு, மாடு மற்றும் கோழி இல்லை நம்ம வீட்டில் வளர்த்துற செல்ல பிராணிகளுக்கு டிவார்மிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணலாம். டிவார்மிங்னா என்னென்னா குடல் புழு நீக்கம். குடல் புழு அப்படின்னா என்னென்னா நம்ம சாப்பிட்ற உணவில் தேவையில்லாத பொருட்கள் மூலிமா நமக்கு குடல் புழு அப்படிங்கிறது ஒன்று உற்பத்தி ஆகும். அந்த குடல் புழு மூலிமா நம்மளோட வளர்ச்சிகள் எப்படின்னா நம்மளோட வளர்த்துற மிருகங்களுக்கான வளர்ச்சி பாதிக்கும். அதுக்காக இந்த குடல் புழுவை 2 மாதத்திற்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கும்போது அதில் இருக்கிற குடல் புழு நீங்கி நாம் எதிர்பார்க்குற க்ரோத் வந்து கிடைக்கும். மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, அதுங்களுக்கான க்ரோத் கிடைக்கும். அதுக்கான அளவு வந்து இந்த பேக் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. பண்ணணும்னா கேட்டில்னா மாடுகளுக்கு 60 to 90 milli கொடுக்கலாங்க. அதே குட்டிங்க கண்ணு குட்டிங்களுக்கு 15 to 30 ml கொடுக்கலாம். அதே மாதிரி ஷீப்புக்கு, கோட்டுக்கு, ஆடு மறுபடியும் செம்மறி ஆடுங்களுக்கு 2 to 3 ml 10 kgயில் இருக்கிற அளவுக்கு கொடுக்கலாம். 10 kg இருக்கும்போது நாம் இந்த அளவுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி பவுல்ட்ரி வச்சுருக்கிறவங்க நாம் 30 to 45 milli ஒரு 100 பேர்ட்ஸுக்கு கொடுக்கலாம். இந்த சிறப்பை நம்ம டாக்ஸ்க்கும் கொடுக்கலாம். டாக்ஸ்க்கு எப்படி கொடுக்கலாம்னா 3 நாள் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம் கொடுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புரோட்டான். இது வந்து ஒரு லிவர் டானிக். நம்ம இந்த லிவர் டானிக் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட்னா நம்ம வளர்த்துற பிராணிகளுக்கு சாப்பிட்ற உணவு மூலிமா தேவையில்லாத கல், மண், குப்பை இந்த மாதிரி லிவரில் போய் தங்கிருங்க. அந்த மாதிரி இப்படி நாம் இது கொடுக்கும்போது கட்டாயமாக அது லிவர்லேருந்து அடிச்சிட்டு வெளியே வந்துடுங்க. இதை வந்து வாரத்தில் 3 நாள் கட்டாயமாக எல்லா பிராணிகளுக்குமே கொடுக்கலாம். இது அளவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. என்ன அளவுங்கிறது பேக் சைட்லேயே கொடுத்துருக்கோம். நம்ம இதை கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நம்ம அதோட பெனிஃபிட்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த லிவர் டானிக் எப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த பேக் சைட்லேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஒரு 100 பேர்ட்ஸ்னால் ஒரு 100 கோழி குஞ்சுகள் இல்லைன்னா சேவல்கள் இருந்ததுன்னா நம்ம 5 to 10 ml டெய்லியுமே கொடுக்கலாம். ஆனால் நான் எப்படி கொடுப்பேன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் கொடுப்பேங்க. ஒரு 5 ml ஒரு 10 சிக்ஸுக்கு கொடுத்துருவேன். அதே மாதிரியே நம்ம கேட்டில் மாடு வச்சுருந்தோம்னா வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து 40 to 50 ml கொடுக்கலாம். டாக்ஸு இல்லை வேறு ஏதோ பெட்ஸ் இருந்துச்சுன்னா 5 to 10 ml டெய்லியும் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், தப்பு. நம்ம வீக்லி ஒரு 4 days 5 days ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஸ்டோவெட் தாங்க. இந்த ஆஸ்டோவெட் எதுக்கு யூஸ் ஆகுன்னா மாடுகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மாடுகளுக்கு எதுக்காகனா சினையாக இருக்கும்போது அப்படின்னா ப்ரெக்னன்சி டைமில் இருக்கும்போது மாடுகளுக்கு தினமும் ஒரு 30 ml 40 ml தண்ணியில் கலந்து வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்னா இது வந்து கால்சியம் டானிக்குங்க. இந்த கால்சியம் டானிக்கில் என்னென்ன இருக்குன்னா calcium, phosphorus, vitamin D3, vitamin B12, carbohydrates, அது இல்லாமல் நிறைய ஃபுட் இன்க்ரீடியன்ஸும் நிறையா இருக்குங்க. நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்மளோட பாட்டில்லையே நமக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. மெயின்டெனன்ஸ் டு குட் டைஜஷன்னா மாடுகளுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ் குட் ஹெல்த், அதோட நல்ல உடல் நலத்துக்கு நல்ல பலனாக இருக்குது, உடல் நலத்துக்கு நல்ல பலன் கொடுக்குதுங்க. அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ் ஹை மில்க் ஈல்டு, நிறைய பால் உற்பத்திக்கும் இந்த கால்சியம் டானிக் நமக்கு யூஸ் ஆகுதுங்க. நான் வந்து எது எதுக்காக இந்த டானிக்கை யூஸ் பண்ணுவேன்னா ஆடுகளுக்கும் யூஸ் பண்ணுவேன், கோழிகளுக்கும் யூஸ் பண்ணுவேன், மாடுகளுக்கும் யூஸ் பண்ணுவேன். என்னென்ன பெனிஃபிட்னா மாடுகளுக்கு சொல்லிட்டேங்க. ஆடுகளுக்கு என்னன்னா ஆடுகள் வந்து நல்லா பால் உற்பத்தி கொடுக்கும். இப்போ ஒரு பொட்டாடு இருக்குன்னா அந்த பொட்டாடுக்கு சினையாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கொடுத்துருவேன், 2 டைம் கொடுத்துருவேன். அது இல்லாமல் சினையானதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 2 டைம் கொடுத்துருவேன். அப்படி கொடுக்கும்போது என்ன எனக்கு பெனிஃபிட்னா அதில் வர்ற குட்டிங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக கால்சியம் சத்தோட நல்லா கால்கள்லாம் நல்லா ஊக்கமாக நல்லா வலுவாக வருங்க. கோழிகளுக்கு எதுக்காக நான் கொடுப்பேன்னா கோழிகளுக்கு கொடுக்கும்போது நல்ல கால் ஊக்கத்தோடு வருங்க. அது இல்லாமல் கோழிகளுக்கு குறுகல் நோய், அது இல்லாமல் கால் வந்து நடக்க முடியாமல் இருந்ததுன்னா நமக்கு கால்சியம் சத்துக்கு இது யூஸ் ஆகுங்க. அது இல்லாமல் கோழிகள் வந்து முட்டையிடுற ஸ்டேஜில் கால்சியம் சத்து பத்தலைன்னா நீங்களே நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, தோல் முட்டையிடும். தோல் முட்டை இடும்போது அது வந்து கரு கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது பொட்டை கோழிங்களுக்கு இந்த கால்சியம் டானிக் நாம் ஒரு 2 ml 3 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கோழிகளுக்கு தோல் முட்டையே இடாதுங்க, நமக்கு முட்டை வந்து நல்லா கிடைக்கும். அதே மாதிரி சேவல்களுக்கு எதுக்காக வைக்கிறோம்னா சேவல்களுக்கு வந்து கால் நல்லா வலுவாக வருங்க, கால் ஊக்கமாக வரும், நல்லா ஏற்ற காலில் வரும். மேக்சிமம் என்னென்னா கால்சியம்னாலே நமக்கு போன் ஸ்ட்ரென்த் தாங்க. கோழிகளுக்கு ஆடு மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே போன் ஸ்ட்ரென்த் நமக்கு கிடைக்கும். நம்ம கொடுக்குற உணவுலேயே அதுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் கிடைக்காதுங்க. மைமரால் இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா இதுவும் அதே தாங்க, நம்ம மாடுகளுக்கு நல்ல பால் உற்பத்தி கிடைக்கும். அது இல்லாமல் கோழிகளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்ம கோழிகள் வந்து நல்லபடியாக முட்டையிடும். இதில் வந்து என்ன சத்து இருக்குன்னா புரோட்டீன் இருக்குங்க. புரோட்டீன் இருக்குது, vitamin A, vitamin D3, vitamin E, vitamin B12, vitamin C. இதெல்லாம் நமக்கு எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, நல்ல கோழிகள் க்ரோத்து, மாடுகள் க்ரோத்து, ஆடு க்ரோத்து. அந்த வைமரால் வைக்கும்போது நமக்கு வந்து கோழிகளுக்கு ஆன்டிபயோட்டிக் கிடைக்குதுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. மாடுகளுக்கு நல்ல ஒரு பால் உற்பத்தி கிடைக்குது. ஆடுகளுக்கு வைக்கும்போது நமக்கு ஆடுகள் என்னன்னா நல்ல ஒரு தீனியை சாப்பிட்டு நல்ல ஒரு சத்து கிடைக்குங்க. அதுக்கு நல்லா தீனி சாப்பிட ஆரம்பிக்கும். அது இல்லாமல் அந்த ஆடுகளுக்கு சளி தொந்தரவு, அம்மை தொந்தரவு, எப்போ பார்த்தாலும் ஆடு வந்து தீனி சாப்பிடாம தூங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னா தேவையான சிரப் வைக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, ஆடுகள் வந்து நல்லா உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. இதை வந்து எந்த அளவுக்கு வைக்கணும்னா, என்ன அளவு வைக்கணும்னா நமக்கு இது பேக் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. மாடுகளுக்கு 10 ml வைக்கலாங்க. எப்படின்னா வீக்லி 2 டைம்ஸ் வைக்கலாம். கன்றுக்குட்டிங்களுக்கு நம்ம 5 ml வைக்கலாம். சிக்ஸுக்கு வந்து 5 ml வந்து ஒரு 100 பேர்ட்ஸுக்கு வைக்கலாம். நாம் வந்து இதோட பவர் அதிகங்க. என்னன்னா சிக்ஸுக்கு கோழி குஞ்சுகளை வைக்கும்போது ஒரு 0.5 ml ஒரு டிராப்ஸ் மட்டும், எப்படின்னா 1 லிட்டர் தண்ணியில் ஒரு டிராப்ஸ் வைக்கலாங்க. அதுவே நமக்கு சிக்ஸுங்களுக்கு அதிகம். அதே கொஞ்சம் க்ரோத்தான சேவல், ஒரு 1 கிலோ இல்லை 2 கிலோவில் இருக்கிற சேவல்கள், அது இல்லாமல் கன்னி விடைங்க, அதுங்களுக்கெல்லாம் நாம் ஒரு 3 டிராப்ஸ் 1 லிட்டர் தண்ணியில் கலந்து வைக்கலாங்க. அப்படி வைக்கும்போது என்னன்னா அதோட க்ரோத் கரெக்டாக இருக்கும், நம்ம எதிர்பார்க்குற வெயிட்டு நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரியே க்ரோவர்ஸ், லேயர்ஸ், ப்ரீடர்ஸ் இந்த மாதிரியான ப்ரீடிங் சேவல் போடும்போது அதுக்கு நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாங்க. எப்படின்னா 100 பேர்ட்ஸுக்கு வந்து 15 ml வைக்க சொல்கிறாங்க. நாம் எவ்வளோ வைக்கலாம்னா ஒரு 3 டிராப்ஸ் வைக்கலாம் ப்ரீடிங் சேவல்களுக்கு. அடுத்ததாக வந்து skin heal spray, herbal spray. இது எதுக்கானதுன்னா நம்ம கோழிகளுக்காக தாங்க. கோழிகள் வந்து என்னென்னா திடீர்னு எங்கேயாவது காயாயிடுச்சு, இல்லை கீரிப்பிள்ளை கடிச்சிருச்சு, இல்லை கோழி ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு காயாயிடுச்சுன்னா நாம் இந்த ஹெர்பல் ஸ்ப்ரேவை ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் அடிக்கும்போது அந்த புண்ணான இடத்துல அடித்தோம்னா சீக்கிரமாக நம்ம அந்த புண்ணு வந்து ஆற்றிடலாங்க. இதை வந்து நான் எதுக்காக நான் உங்களுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து எனக்கு இந்த மாதிரி 2 டைம்ஸ் நடந்திருக்குதுங்க. நான் வந்து இந்த ஸ்ப்ரே அடித்து தாங்க அந்த புண்ணெல்லாம் ஆற்றினேன். அப்படி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது எனக்கு. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நம்ம மாடு, ஆடு, நாய் அந்த மாதிரியான ஒரு பிராணிகளில் ஏதாவது காயாயிடுச்சு இல்லை புண்ணாயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்ப்ரேவை நம்ம யூஸ் பண்ணோம்னா சீக்கிரம் நம்ம அந்த புண்ணை ஆற்றிடலாம். அதுக்காக தாங்க இந்த ஸ்ப்ரேவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியூரோபைன் டேப்லெட். நியூரோபைன் டேப்லெட் வந்து எல்லோரும் மேக்ஸிமம் வந்து ஹியூமன் பீயிங்ஸுக்கு தாங்க இந்த டேப்லெட்ஸ். நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவேன்னா என்னோடய ப்ரீடிங் சேவலுக்காக யூஸ் பண்ணுவேன். ப்ரீடிங் பர்பஸ்க்காக போடுவேன். ப்ரீடிங் பர்பஸ் எதுக்குன்னா நல்ல ஒரு வீரியம் கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம எதிர்பார்க்குற சிக்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக விழுங்க.
இது என்னன்னா help relieve tingling numbness and weakness. என்னன்னா இந்த கோழிகளுக்கு வந்து கால் வந்து நடக்க முடியாமல் கால் வந்து வலி இருக்குது, அதுக்கப்புறம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நாம் இந்த டேப்லெட்ஸை ஒரு சேவலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் நாம் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை அப்படியேவும் நம்ம வாயில் வந்து இன்ஜெக்ட் பண்ணலாங்க. அப்படி இன்ஜெக்ட் பண்ணும்போது என்னென்னா சீக்கிரமாக அதோட பெயின் வந்து ரிலீஃப் ஆகிடும். இந்த டேப்லெட்ஸ் வந்து நாமளும் சாப்பிட்லாம். நம்ம முழங்கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரியான பிரச்சனைக்கு டெய்லியும் ஒரு 2 டேப்லெட் சாப்பிட்லாம் நம்ம. அதுவுமே நாம் வந்து கட்டாயமாக ஒரு டாக்டரை ரெஃபர் பண்ணி தான் வாங்கணும். இல்லை ஒரு ஃபார்மசியில் போய் நம்ம அதை ப்ரிஃபர் அவங்க கொடுக்குறாங்க கட்டாயமாக இது சாப்பிட்லாம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம சாப்பிட்ணும். நாம் ஏதோ இந்த வீடியோவில் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த டேப்லெட்ஸை எடுத்துக்கிறதுங்கிறது என்னோடய ரெஃபரன்ஸ் கிடையாது. நீங்கள் கட்டாயமாக போய் மெடிக்கலில் இல்லை ஒரு உங்களோட ஃபேமிலி டாக்டரை ரெஃபர் பண்ணி தான் இந்த டேப்லெட்ஸை நீங்கள் சாப்பிட்ணும். லாஸ்ட்டாக நான் ஏன் டெட்டாயில் காட்டுறேன்னா, டெட்டாயில் வந்து நான் என்னோடய பண்ணை க்ளீனிங்காக வச்சுக்குவாங்க. நிறைய பேர் நிறையா மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, நிறையா இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து மேக்ஸிமம் வந்து டெட்டாயில் தாங்க யூஸ் பண்ணுவேன். டெட்டாயில் எப்படி நான் யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு மூடி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பண்ணை அளவுக்கு ஒரு 10க்கு 10 சுற்றளவில் இருக்கிற ஒரு பண்ணைக்கு நான் வந்து ஒரு மூடி யூஸ் பண்ணுவேங்க. இதில் இருக்கிற மூடியை ஒரு மூடி யூஸ் பண்ணுவேன். அதில் வேறு என்ன இன்ஜெக்ட் பண்ணிக்கோன்னா மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சளும் அது இல்லாமல் வேப்பந்தழையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நம்ம வீடு வாசல் தெளிக்கிற மாதிரி தெளிச்சிட்டோம்னா எந்த ஒரு டிசீஸும் நம்ம பண்ணைக்கு அஃபெக்ட் ஆகாதுங்க. இதுதான் என்னோட டெட்டாயில் ப்ரிப்பரேஷன்ஸ். அதே மாதிரி இந்த மேங்கோ ஜூஸ் எதுக்குன்னா, இது மேங்கோ ஜூஸே இல்லை, ஃபஸ்ட்டு இது மேங்கோ ஜூஸ் கிடையாது. நான் வந்து இந்த காலி டப்பா இது நான் வந்து கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து சளிக்காக வாங்கினேன். உங்களுக்கும் இது மாதிரி கிடைச்சிருந்தா நீங்களும் வாங்குங்க. கட்டாயமாக வெட்டினரி மெடிக்கல்ஸில், வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸில் உங்களுக்கு கட்டாயமாக இந்த சளி டானிக்கை வந்து கொடுப்பாங்க. இந்த சளி டானிக் எதுக்காகன்னா, நம்ம கோழிகளுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குது, ஆடு மாடுகளுக்கு சளி தொந்தரவு இருக்குன்னா நாம் ஒரு மூடி வந்து எப்படின்னா நாமளே வாயில் இன்ஜெக்ட் பண்ணலாம். இல்லை முன்கூட்டியே தடுக்கணுன்னாலும் நாம் வந்து அதோட வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம கஞ்சிலேயோ இல்லை நீஸ் தண்ணியிலையோ எதுலையோ மிக்ஸ் பண்ணலாம். கோழிகளுக்கு கொடுக்குற தண்ணியில் ஒரு 10 ml, ஒரு லிட்டருக்கு 10 ml inject பண்ணி வச்சோம்னா சளி அஃபெக்ட் ஆகாதுங்க அவ்வளோ சீக்கிரம். அதுக்காக தான் இந்த மேங்கோ ஜூஸ். சொன்ன மெடிசன்ஸ் எல்லாமே கட்டாயமாக உங்களோட வெட்டினரி டாக்டர்ஸ் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அது இல்லைன்னா உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா மெடிக்கலில் நீங்கள் போய் இந்த மருந்து இதுக்காக யூஸ் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட பிராணிகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை செல்ல பிராணிகள் வளர்த்துற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஜென்ரல் ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.